அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஒரு ஜென் ஆசிரமம் இருக்குது. அங்கே நிறைய சீடர்கள் அந்த குருவிட்ட போதனைகள் பெற்றுக்கொண்டிருக்கிறாங்க. ஒரு சீடன் மட்டும் ஒரு பொருளை திருடி மாட்டிக்கிறான். மற்ற சீடர்கள் அந்த திருடின சிஷ்யனை குருவுக்கு முன்னாடி போய் நிறுத்துறாங்க. குரு அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்துட்டு போய் உங்க உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாரு. கொஞ்ச நாள் போகுது, மீண்டும் அந்த சிஷ்யன் இன்னொரு தடவை திருடி மாட்டிக்கிறாப்புல. குருவுக்கு முன்னாடி நீ போய் நிறுத்துறப்ப திருப்பியும் அவரு அதே தான் சொல்லி அனுப்பிடுறாரு. அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு மூன்றாவது முறையும் அவரு இந்த மாரி திருடி மாட்டிக்கிறாப்புல. இந்த முறை சிஷ்யர்கள் எல்லாம் சேர்ந்து வர்றாங்க. வந்துட்டு குருவிட்ட சொல்றாங்க, இந்த சிஷ்யனை நீங்க வெளியேற்றலைன்னா நாங்க எல்லாரும் வெளியேறதா முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ குரு சொல்றாரு, நீங்களாம் வெளியேறுனா வெளியேறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா நான் அந்த சிஷ்யனை வெளியேற்றுறதா இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்போ மற்ற சிஷ்யர்கள்லாம் கேட்குறாங்க, நாங்களாம் வெளில போனாலும் பரவாயில்ல, அந்த சிஷ்யனை வெளியே அனுப்ப மாட்டேன்னு சொல்றீங்களே, அந்த அளவுக்கு அந்த சிஷ்யன் உங்களுக்கு ஏன் முக்கியமானவனா இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ குரு சொல்றாரு, நீங்கெல்லாம் திருடுறது தப்பு அப்படின்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்குது, நல்லது எது கெட்டது எதுன்னு உங்களால பகுத்தறிய முடியுது. ஆனா திருடுறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவன் இன்னமும் உணரவே இல்லை. அவன் என்னைக்கு அதை உணர்றானோ அது வரைக்கும் என்னோட போதனையும் அனுசரணையும் அவனுக்கு தேவை. அதனால அவனை நான் இங்க வச்சுக்கிட்டு எல்லாம் தெரிஞ்ச உங்களை வெளியில அனுப்புறது தான் நியாயமான விஷயம் அப்படின்னு குரு சொல்றார். எப்பயுமே யாரு நோயாளியோ அவனுக்கு தான் மாத்திரை தேவைப்படும். ஹெல்த்தியா உள்ளவனுக்கு மாத்திரை தேவைப்படாது, மருத்துவம் தேவைப்படாது. எந்த செடி காஞ்சிருக்கோ அந்த செடிக்கு தான் தண்ணீர் தேவைப்படும். தினம் தண்ணீர் ஊற்றப்படுற செடிக்கு ஒரு நாள் தண்ணி ஊற்றலைன்னா கூட தப்பு இல்லை. அன்பே கிடைக்காம கஷ்டப்படுற நண்பர்களுக்கு தான் நம்மளுடைய அன்பு தேவை. உண்மையான அன்போட ருசியும் சுவையும் அரவணைப்பும் தெரியாம தான் அவங்க வேற இடத்துல அன்பை தேடி போறாங்க. அந்த இடத்துல எல்லாம் தேடுறது அன்பு இல்லை, அன்பு போல ஏதோ ஒண்ணுன்னு அவங்க உணர்ற வரைக்கும் நம்மளுடைய அன்பு அவங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கணும். அது போலதான் ஒரு சிஷ்யன் தான் செய்யறது எது நல்லது எது கெட்டது அப்படின்னு சொல்லி அவன் உணர்ற வரைக்கும் போதிக்கிறவர் தான் உண்மையான குரு. அந்த போதனையை தான் இந்த குரு அவனுக்கு செஞ்சார். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.